இந்த digital யுகத்தில் பல நன்மைகளை இன்றைய தலைமுறை அனுபவித்து வந்தாலும் digital வாயிலாக குற்றங்களும் அதிக அளவில் அரங்கேறி வருகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்பு வங்கியிலிருந்து தொடர்பு கொள்வது போல் தொடர்பு கொண்டு உங்களது கணக்கை புதுப்பிக்க வேண்டும் என்று சொல்லி ATM card எண்ணை கூறச் சொல்லி OTPயை பெற்று வங்கிக் கணக்கில் இருக்கும் தொகை களவாடப்படும். இந்த குற்றங்கள் குறித்து பொதுமக்கள் மத்தியில் பெரும் விழிப்புணர்வு ஏற்பட்டவுடன் அது குறைந்துவிட்டது. இன்று மற்றொரு வடிவத்தில் சாமானிய மக்களின் பயத்தை குறிவைத்து அழைப்புகளை மேற்கொண்டு தங்களை அரசு அதிகாரி என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு நீங்கள் சட்டவிரோத குற்றத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறீர்கள், அதனால் உங்கள் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது, உங்களை விடுவிக்க வேண்டும் என்றால் இந்த வங்கிக் கணக்கிற்கு பணத்தை உடனடியாக அனுப்புங்கள் என்று நிர்பந்தப்படுத்தப்பட்டு பலர் லட்சம் முதல் கோடி ரூபாய் வரை இழந்து வருகின்றனர். இதுகுறித்து பிரதமர் modi பேசுகையில், சமீப காலமாக digital அரெஸ்ட் மோசடி அதிகரித்து வருகிறது. காவல்துறை, CBI, போதைப்பொருள் தடுப்பு அமைப்பு, ரிசர்வ் வங்கி அதிகாரிகள் போல நடித்து தனிப்பட்ட நபர்களின் செல்போனில் தொடர்பு கொண்டு போலியாக மிரட்டல் விடுக்கிறார்கள். செல்போனில் இதுபோன்ற அழைப்புகள் வந்தால் நீங்கள் பயத்தை தவிர்க்க வேண்டும். அந்த சூழலில் நீங்கள் மூன்று விஷயங்களை செய்ய வேண்டும். நிதானம், சிந்தனை, செயல் என்பதுதான் அது. எந்த ஒரு அரசு அமைப்பும் இதுபோல தொடர்பு கொண்டு மிரட்டல் விடுக்காது. அதேபோல காணொலி அழைப்பு வாயிலாக விசாரணை மற்றும் புலனாய்வு விசாரணை செய்யாது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு சட்டத்திலும் இடம் கிடையாது என்பதை மீண்டும் ஒரு முறை வலியுறுத்துகிறேன். இதுபோன்ற மோசடி மேற்கொள்ளும் கும்பல்களை பிடிக்க அனைத்து புலனாய்வு அமைப்புகளும் மாநில அரசோடு இணைந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த மோசடியில் முதியோரே அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். இது தொடர்பாக அவர்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவது மிகவும் அவசியம். இதை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இது ஒரு சூழ்ச்சி. இந்த சூழ்ச்சியில் யாரும் சிக்கிக் கொள்ளக்கூடாது. இது தொடர்பாக இளைய சமுதாயத்தினர் மக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். இந்த நிலையில் இக்குற்றம் தொடராமல் இருக்க amitshah தலைமையிலான மத்திய உள்துறை அமைச்சகம் களத்தில் இறங்கியிருக்கிறது. முதல் படிக்கட்டாக பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதை புரிந்து கொண்ட அரசு மொபைல் போனில் யாரையாவது தொடர்பு கொள்ளும் பொழுது ஆன்லைன் மோசடி குறித்த விழிப்புணர்வு ஆடியோ பிளே செய்யப்பட இருக்கிறது. அந்த ஆடியோவில் digital அரெஸ்ட் தொடர்பாக அழைப்புகள் வந்தால் யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை. இதுபோன்ற தேவையில்லாத அழைப்புகள் வந்தால் 1930 என்ற கட்டணமில்லா எண்ணிற்கு தொடர்பு கொண்டு புகார்களை கொடுக்கலாம் என்று பேசும் கம்ப்யூட்டர் குரல் இடம்பெற இருக்கிறது. இன்றைய சூழலில் digital பயன்பாட்டை பல அப்பாவி மக்களும் மேற்கொள்கின்றனர். அவர்களுக்கு இதுபோன்ற அழைப்புகள் வந்தால் நிச்சயம் பயம் கொள்வார்கள் என்பதில் சந்தேகம் இல்லை. இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சகம் எடுத்திருக்கும் இந்த முன்னெடுப்பு மக்களை digital மோசடிகளிலிருந்து காக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை என சமூக ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.